வணக்கம், நான் உங்களில் ஒருவன். நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் தூத்துக்குடி துறைமுகம். நம்ம சேனலோட பெயர் பஞ்சபூதங்கள் நம் உலகம். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆல் பட்டனை உடனே கொடுத்தீங்கன்னா நம்ம போடுற வீடியோலாம் உடனே வந்துடும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். நம்ம வீடியோ ஃபுல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இடம் தூத்துக்குடி துறைமுகம். வ.உ.சி. சிதம்பரனார் அவருடைய பிறந்த நாள், kappalottiyatamilan அவருடைய பிறந்த நாள் செப்டம்பர் 5 அன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் இங்கே பார்க்குறதுக்கு நம்மளுக்கு அனுமதி. அதனால் கண்டிப்பாக எல்லோரும் வந்து பாருங்கள். நான் நிறைய வீடியோ போட்டுட்ருக்கேன். அதில் இதுவும் ஒரு வீடியோ. இது பாருங்கன்னா நிலக்கரி கொண்டு வரும். இந்த இடத்துல மட்டும்தான் நிலக்கரி கப்பல் வந்து இங்கே வந்து மட்டும்தான் நிற்கும். இது வந்து ஹார்பரில் நீங்கள் உள்ளே வரும்போது கடைசியில் ஒரு எண்டு பகுதியில் தான் இந்த நிலக்கரியை கொண்டு வர கப்பல் இந்த இடத்துல தான். பாருங்கள், வந்து நிலக்கரியை இறக்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த நிலக்கரி எதுக்குன்னா, தூத்துக்குடி உள்ள அனல் மின் நிலையம் இருக்குல்ல, அந்த நிலையத்துக்கு கொண்டு போகிற நிலக்கரி தான் இந்த கப்பலில் வருது. இந்த நிலக்கரி எங்கேருந்து வருதுன்னா, விசாகப்பட்டினம், ஆல்திபா, பாரதீப் இந்த மாதிரி ஒரு துறைமுகத்திலிருந்து நேராக தூத்துக்குடி துறைமுகத்துக்கு இந்த கப்பல் மூலியமாக வருது. அதனால் இந்த தூத்துக்குடி harbour ஃபுல்லாகவே, இந்த பழைய harbour இது ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமுமே வந்து பிளாக்காக தான் இருக்கும் தரையில். நம்ம ஆல்ரெடி நடக்கும்போது நம்ம கால் ஃபுல்லாக பிளாக் ஆயிரும். இந்த காற்று மூலியமாக இந்த நிலக்கரி ஃபுல்லாகவே பரவி இருக்கும். அதனால் வந்து இந்த இடத்த நீங்கள் பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. நிலக்கரி எங்கேருந்து வருதுன்னா, இந்த இடம் கடைசி இடத்துல இருந்தால் நிலக்கரி கப்பல் வந்து இறங்கி நிலக்கரியை கொண்டுட்டு வராங்க. ரொம்ப அருமையான விஷயம். மிகப்பெரிய கப்பல் பார்த்துக்கோங்க. நீங்கள் கண்டிப்பாக செப்டம்பர் 5 நீங்கள் இதை மறந்துடாதீங்க. இங்கே வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லா சரக்கு கப்பலையும் நம்ம பார்க்கலாம். ஃபேமிலியோடு வாங்க. ஸ்கூல்லேருந்து பிள்ளைங்கெல்லாம் கூட்டு வாங்க. ஸ்கூல் நிர்வாகம் இதை மறந்துடாதீங்க. இங்கே உள்ள பக்கத்தில் உள்ள மாவட்டங்கள் எல்லாமே துறைமுகத்தை வந்து காமிங்க. நிறைய விஷயங்கள் துறைமுகத்தில் இருக்குது. நம்மளை வந்து துறைமுகத்தில் எப்படி நம்ம வேலைக்கு நம்ம சேரலாம், துறைமுகத்தில் என்னென்னலாம் நடக்குது, இந்த துறைமுகம் பர்டிகுலராக நம்ம சரக்கு ஏற்றுமதி இறக்குமதி தான் இங்கே முக்கியமாக தூத்துக்குடி துறைமுகம். பேசஞ்சர் கப்பல் எப்பமாவது ஒரு திருப்பு வரும். ஆனால் 99% ஏற்றுமதி இறக்குமதி தான். அது வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு, வருங்கால சந்ததிகளுக்கு தெரியணும். நம்மளும் வந்து இங்கே வந்து பார்க்கலாம். செப்டம்பர் 5 மறந்துடாதீங்க. அதனால் கண்டிப்பாக எல்லோரும் வந்து பாருங்கள். பாருங்கள், இந்த மக்காச்சோளம் கோதுமைலாம் இங்கே சிந்தி கிடக்கு. ஃபுல்லாகவே சரக்கு கப்பல் தான். மிகப்பெரிய கப்பல் ஃபுல்லாமே இங்கே நம்ம வந்து பார்க்கலாம். அதனால் கண்டிப்பாக வந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.